வணக்கம். இன்னைக்கு கே.ஆர்.மீரா அவர்களோட பிறந்த நாள். கே.ஆர்.மீரா அவங்களோட நாவல்களில் இருக்கிற எல்லா பெண்களும் அல்லது எல்லா கதாபாத்திரங்களுமே ஒரு புரட்சிகரமான துன்பியல் கவிதைகளா, பரிசுத்தமான காதலை அல்லது அன்பை தேடுறவங்களா இருக்காங்க. ஒரு சின்ன கவிதையை நம்ம படித்தாவே ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்த்துட்டுற மாதிரியான ஃபீலிங் கிடைச்சிரும். நம்ம வாசிக்கிறதே கூட நம்ம வாழுற வாழ்க்கையை கொஞ்ச நேரம் மறந்து போயிடுறதுக்காகவும் வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துடலாம் அப்படின்னு தோன்றதுக்காகவும் தான் நம்ம வாசிக்கிறோம். நான் அப்படித்தான் வாசிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்படி நீங்களும் கொஞ்ச நேரமாச்சும் இந்த வாழ்க்கையை மறந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேற ஒருத்தரோட வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துடணும் அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? அப்படி இருந்தா நீங்க மீராவா, ஜெசபெல்லா, கீதாவா, ராதிகாவா இப்படி கொஞ்சம் கொஞ்ச நேரம் வாழ்ந்து பாருங்க. இவங்க மேல சொல்ல எல்லாருமே யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கே.ஆர்.மீரா அவங்களோட கதை நாயகிகள் இல்லை கதை பாத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். டிஸ்கவுண்ட்ல நம்ம கே.ஆர்.மீரா அவர்களோட புத்தகங்கள் வந்து நமது நூலங்காடியில கிடைக்கும். வாசிங்க, வாசிச்சு பாருங்க.